ஓம் நமச்சிவாய. அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் பல விழாக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. அவற்றுள் கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவானது மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். அதன் அடிப்படையில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் கார்த்திகை மாதம், அதாவது டிசம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை பத்து நாட்கள் இத்திருவிழாவானது நடைபெறவுள்ளது. நடைபெற இருக்கின்ற இந்த திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அழைப்பிதழானது வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி வருகின்ற டிசம்பர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஆறு மணி முப்பது நிமிடம் மணிக்குள்ளாக கோயிலுக்கு முன் உள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடிமரத்தில் கொடியேற்றம் ஆனது நடைபெற உள்ளது. ஏழாம் தேதி சனிக்கிழமை உண்ணாமுலை தாயாருடன் அண்ணாமலையார் வெள்ளி கற்பக விருச்சிக வாகனத்திலும் வெள்ளி காமதேனு வாகனத்திலும் திருவீதி உலா நடைபெறுகின்றது. தொடர்ந்து எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளும் உண்ணாமுலை உடனுறை அண்ணாமலையார் கோயில் சுற்றி உள்ள நான்கு மாட வீதிகளில் திருவீதி உலா உற்சவங்கள் நடைபெறுகின்றது. ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை உண்ணாமலை தாயாருடன் அண்ணாமலையார் வெள்ளி ரத வாகனத்தில் வலம் வந்து காட்சியளிக்கின்றார். பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணிக்கு மேல் உண்ணாமலை தாயார் உடனுறை அண்ணாமலையார் பஞ்ச மூர்த்திகளுடன் மகாராதத்தில் கோவிலை சுற்றி உள்ள நான்கு மாட வீதிகளிலும் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து மேலும் சில சிறப்பு பூஜைகளும் பல்வேறு உற்சவங்களும் தொடர்ந்து நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணி அளவில் கோயிலில் பரணி தீபம் ஏற்றப்படும் என்றும் அன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் கோயிலுக்கு பின்புறம் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்பது அடி உயரம் கொண்ட அருணாச்சலம் மலை மீது மகா தீபமானது ஏற்றப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் இந்த தீபத் திருவிழா நிகழ்ச்சிகளில் ஏறக்குறைய நாற்பது லட்சத்திற்கும் மேல் பக்தர்கள் வருவார்கள் என மாவட்ட நிர்வாகத்தினரால் யூகிக்கப்பட்டுள்ளது. திருவிழாவை முன்னிட்டு கோவில் மற்றும் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கிரிவல பாதைகளிலும் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளன. திரு கார்த்திகை தீபத் திருவிழாவில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அண்ணாமலையாரின் அருள் பெற வேண்டி விடைபெறுகிறோம். ஓம் நம சிவாய.
சிவாய ஓம் நம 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 சிவாய.